யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் நெதர்லாந்து, ஆம்ஸ்டர்டாம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்திராணி யோகராஜா அவர்கள் 25/1/2025 சனிக்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்ற நடராஜா மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா யோகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான நாகேஸ்வரி, ஹரிதாஸ் மற்றும் ஏகாம்பரநாதன், கதிர்காமதாசன், சாரதாமணி, சத்யபாமா ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயகுமார், விஜயானந்தன், பத்மசுந்தரி, யோகராணி, லலிதா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிவனேசன், கௌரி, விஜிதா, வினேஷ், விதுஷா, வினோத், விவேக் ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், திவாகர், தினேஷ், தீபிகன், தீபிகா, திவ்யா, சரண்யா, ஹரிசா, சுதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.